ராசி முதல்ல இப்போ காணாம போன பொருள் ஒன்று கிடைக்கும். அதே மட்டும் பிஸ்னஸ்ஸு கொஞ்சம் பெருகும். அதே அதை மட்டும் பார்ட்னரு எக்ஸ்ட்ரா சேருவாங்க. அதை மட்டும் பொருட்கள் வாங்கலே ஈஸியாக இருக்கும். அதை மட்டும் உங்களுக்கு லாபம் வந்து கிடைக்கும். இன்னைக்குள்ள ரச நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி முதல்ல இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, அதை விட கடன் இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா வரும். இன்னைக்கு நல்ல நண்பர்களாக நீங்கள் சந்திப்பீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி என்பதில் இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு வாழ்க்கை சூப்பராக இருக்கும் இன்னிலேருந்து. அதை விட எல்லாமே பாசிட்டிவ் வைப்பாக நடக்கும். இன்னைக்கு நீ நிச்சயதார்த்தம் நடக்கும், இல்லை கல்யாணம் வந்து நடக்கும். எப்படின்னா உங்க பேச்சு திறமையாலும் அறிவு திறமையாலும் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் கடும் சிவப்பு. கடகராசி முறையில் இன்னைக்கு உங்கள் டிபார்ட்மெண்ட்ல வந்து வேலை செய்கிற எல்லாருமே உங்களை மதிப்பாங்க. அதை மட்டும் இன்னைக்கு எத்த சொந்தம் சொந்தம்னாலும் அது மூலமாக நல்ல இது மரியாதை கிடைக்கும் உங்களுக்கு. நேற்று வீடு பக்கத்து வீடு எல்லா வீட்லையும் நட்பு கொள்வீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி என்பதில் இன்னைக்கு நீங்கள் வந்து வைரம் வாங்கலாம், இல்லை தங்கம் வாங்கலாம். அதே அதை மட்டும் இன்னைக்கு எத்த ஓட்ட சீராக இருக்கும். நீங்கள் உடற்பயிற்சிலாம் பண்ணுவீங்க. இன்னைக்கு இரட்டை லாபம் தான் ஆகும். இன்னைக்குள்ள நிறம் தேன் நிறம். கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் விட மாட்டீங்க. அதில் வந்து இது வெற்றி தான். உங்க பேச்சாலே எல்லாரும் நீங்கள் கவருவீங்க. இன்னைக்கு குடும்பத்திலேயே நல்லா பேச்சுவார்த்தையாக இருக்கும். அப்படி இல்லாட்டி இன்னைக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை சாப்பிட்டவங்க நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி என்பதில் இன்னைக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதனால மன வலிமை அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து நினைக்கிறது நீங்கள் உங்கள் கைக்கு தேடி வரும். இன்னைக்கு நீங்கள் எதுக்காகவும் யாருக்காகவும் எதை விட்டு கொடுக்காமலாம் இருப்பீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி முறையில் இன்னைக்கு வாழ்க்கை துணைகளை நீங்கள் உடம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. அதை மட்டும் உங்கள் ஃபேமிலிலேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அந்த சர்க்கிள்லையோ யாராச்சும் உடம்பு சரியாமல் போகலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் செலவாகலாம். அதனால அலைச்சலும் வரும். நீங்கள் இன்னைக்கு காலையில் மட்டும் சாப்பிடாமல அமைதியாக மனம் இருங்க. அது கொஞ்ச நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு ராசி நிறம் மஞ்சள். தனுசு ராசி முறையில் இன்னைக்கு ஃபேமிலி மூலமாகவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ எப்படின்னா வெற்றி வரும். அப்புறம் மனசு சந்தோஷமா இருக்கும். அதனால எல்லாம் மனசு அமைதியாகவும் இருக்கும், ஜாலியாகவும். இன்னைக்குள்ள ராசி நிறம் நீல நிறம். ராசி முறையில் எந்த தேர்வு இன்னைக்கு எழுதிட்டு இருந்தாலும் அதில் நீ பாஸ் தான். எப்படின்னா ஃபுல் மார்க் வாங்குவீங்க. அதை விட உங்க இது கணவர் அந்த மூலமாகவோ இல்லை மனைவி மூலமாகவோ ஏதாச்சும் இடம் வீடு வாங்கினா அவங்க உங்க பேர்ல வாங்குங்க, அதுவும் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி முறையில் என்னதான் சனி லக்னத்துல உட்காந்தாலும் இன்னைக்கு டென்ஷன் ப்ரெஷர் அதெல்லாம் இருக்காது, எல்லாம் கம்மியாகும். இன்னைக்கு பயணம் போவீங்க. உங்களும் அவங்க மூலமா பாசமா இருப்பாங்க, நீங்களும் அவங்க வந்து மூலமா பாசமா இருப்பீங்க. எல்லாத்தையும் யதார்த்தமா பேசுவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் பொன்னிறம். மீன ராசி என்பதில் இன்னைக்கு நினைத்தது வந்து நடக்கும். தாராளமான பண வரவு இருக்கும். நீங்க கடன் கேட்டீங்கன்னா அந்த கடன்னா எப்படின்னா வீட்டு தேடியே கொண்டாந்து வைப்பாங்க. இன்னைக்கு இது தெய்வத்தோட பார்வை அதிகமா இருக்கு. அதே மட்டும் குலதெய்வ பார்வை அதிகமா இருக்கு. அதனால நீங்க எதிர்பார்க்கறத விட எல்லாம் டபுள் மடங்கு வெற்றி பெறுவீங்க. உள்ள ராசி நிறம் பச்சை நிறம்.